Dr செந்தில்குமார் எம்பியோட ஓவர் அட்ராசிட்டி, மீண்டும் சீட் கொடுக்காம விரட்டிய திமுக தலைமை. கடந்த 2019ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் தர்மபுரி தொகுதியில அன்புமணி ராமதாஸை எதிர்த்து வெற்றி பெற்றவர் தான் திமுக எம்பி டாக்டர் செந்தில்குமார். எம்பியான ஆரம்ப கட்டத்துல அதிக நேரம் சமூக வலைதளங்கள்ல பதிவு செஞ்சு நேரத்தை செலவு செஞ்சு பொழுத கடத்திட்டு வந்தாரு. தொடர்ந்து சமூக வலைதளத்துல யார்கிட்டயாவது வம்பிழுத்து சண்டை போட்டு திமுக தலைமைய தர்ம சங்கடத்துல தள்ளிடுவாரு செந்தில்குமார் எம்பி. அதே நேரத்துல யார்கிட்டயாவது வம்பிழுத்து அது மூலமா வர்ற எதிர்ப்பின் மூலமா பிரபலமும் அடைஞ்சாரு எம்பி செந்தில்குமார். இப்படி அவர் எம்பியான ஆரம்பத்துல ரஜினி ரசிகர்கள் கிட்ட வம்பிழுப்பது, நாம் தமிழர் சீமான் தம்பிகளோட வம்பிழுப்பது, இப்படி அடுத்தடுத்து கட்சிகள்ல இருக்கிறவங்க கிட்ட சண்டை போட்டு வம்பிழுத்து நேரத்தை கடத்திட்டு வந்தாரு செந்தில்குமார். இப்படி இருக்கையில எம்பி செந்தில்குமார் தன்னோட கட்சியை சேர்ந்த திமுக எம்பி தயாநிதி மாறனையுமே விட்டு வைக்காம வம்பிழுத்தாரு செந்தில்குமார் எம்பி. மன்னிக்கணும், டாக்டர் செந்தில்குமார் எம்பி. மாறன் சகோதரர்கள் நடத்துற ஊடகங்கள்ல எனக்கு முக்கியத்துவம் இல்லை அப்படின்னு வெளிப்படையாவே மாறன் சகோதரர்களை சீண்டினாரு செந்தில்குமார் எம்பி. இதனால எங்க தலைக்கு தில்ல பாத்தியா, திமுக தலைவர் குடும்ப உறவினரான மாறன் சகோதரர்களையே சீண்டி பாக்குறாரு அப்படின்னு பலரும் கிண்டலா அப்பப்போ கருத்தும் தெரிவிச்சுட்டு வந்தாங்க. இந்த நிலையில கடந்த 2020ஆம் ஆண்டுல இயக்குனர் மற்றும் நடிகர் பார்த்திபன் நடிச்சு இயக்கி தயாரிச்ச ஒத்த செருப்பு படத்துக்கு மத்திய அரசோட விருது அறிவிக்கப்பட்டுச்சு. இது பத்தி திமுக எம்பி செந்தில்குமார் அண்ணனுக்கு பாஜகவுல ஒரு சீட் பார்சல் அப்படின்னு ட்வீட் பண்ணி பார்த்திபன் திறமைக்கு கிடைத்த விருதை இழிவுபடுத்துற விதத்துல நடந்துகிட்டாரு. இதற்கு பார்த்திபன் வழக்கம் போல அவரோட பாணியில தரமான பதிலடி கொடுத்து தன்னை கிண்டல் செஞ்ச செந்தில்குமார வாயை திறக்காதபடி செஞ்சுட்டாரு. இப்படி தொடர்ந்து சமூக வலைதளத்துல யார்கிட்டயாவது வம்பிழுத்து சண்டையிட்டுக்கிட்டு பொழுத கழிச்சிட்டு வந்த தருமபுரி எம்பி செந்தில்குமார் களத்துல இறங்கி என்ன செஞ்சார் அப்படின்னு கேட்டா அதுக்கும் சில சம்பவங்களும் இருக்குது. தருமபுரி மாவட்டத்துல பாப்பிரெட்டிப்பட்டியை அடுத்த ஆலாபுரம் ஏரிய புனரமைக்கிற பணியானது இந்து முறைப்படி பூமி பூஜை போட்டு நடைபெற்றுச்சு. இந்த நிகழ்வுக்கு அந்த தொகுதி எம்பி அப்படிங்கிற முறையில போன செந்தில்குமார் எம்பி அப்போ பொதுப்பணித்துறை சார்பில் பூமி பூஜை செய்ய புரோகிதர் ஒருத்தர் வரவழைக்கப்பட்டு தேங்காய், வாழைப்பழம், கற்பூரம் உள்ளிட்ட தீபாராதனை பொருட்களை வச்சிருந்தாங்க. இதை பார்த்த தர்மபுரி எம்பி செந்தில்குமார் பொதுப்பணித்துறையில இருக்கிற ஒரு அதிகாரியை கூப்பிட்டு, இது திராவிட மாடல் ஆட்சி, இந்த ஆட்சியில நடைபெற அரசு விழாவில இது போல சம்பிரதாயங்கள் செய்யக்கூடாது அப்படின்னு உங்களுக்கு தெரியாதா, விதிமுறைகள் வழங்கலையா அப்படின்னு ஆவேசமடைந்த செந்தில்குமார் மேலும் இது அனைவருக்குமான ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி அப்படின்னு செந்தில்குமார் எம்பி செஞ்ச அட்ராசிட்டியை யாருமே மறக்க முடியாது. செந்தில்குமார் எம்பியோட இந்த செயலுக்கு திமுக கட்சியினர் மத்தியிலேயே கடும் எதிர்ப்பு கிளம்புச்சு. மேலும் எதிர்க்கட்சிகள் திமுகவுக்கு ஓட்டு போட்ட இந்துக்களே பாருங்கள், இந்து மதத்தை இழிவுபடுத்துற திமுக எம்பிய பாரீர் அப்படின்னு பலரும் திமுகவுக்கு எதிராக விமர்சனம் செஞ்சுட்டு வந்தாங்க.
அந்த வகையில ஒவ்வொரு முறையுமே திமுகவை தர்ம சங்கடத்துல ஆழ்த்தி வந்த டாக்டர் செந்தில்குமார் எம்பிக்கு ஏற்கனவே உங்களுக்கு சீட் கொடுத்து உங்களால என்ன செய்ய முடியுமோ அதை எங்களுக்கு செஞ்சிட்டீங்க, போதுமுடா சாமி, உன்னால் நாங்க பட்ட பாடு அப்படின்னு இந்த முறை மீண்டும் டாக்டர் செந்தில்குமார் எம்பிக்கு சீட்டு கொடுக்க மறுத்துட்டாங்களாம் திமுக தலைமை அப்படின்னு அரசியல் வட்டாரங்கள்ல கிசுகிசுக்கப்படுது.
உங்கள் Dinaseval.